வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது சோழி ஆருடம் நீங்களே பார்க்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சோழி என்பது மகாலட்சுமி மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறதாக கூறுகிறோம். மகாலட்சுமியின் அம்சமாகவே சோழியை தெரிவிக்கிறார்கள். கடலிலிருந்து கிடைக்கும் அனைத்தும் மகாலட்சுமியின் அம்சம் என்றே கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட சோழியை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். சோழி என்பது பனிரெண்டு சோழிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் நம் வீட்டிலுள்ள ஆறு முதல் பனிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகளை கூப்பிட்டு ஒரு மணப்பலகையில் சோழியை போட சொல்ல வேண்டும். அதில் ஒரு சோழி நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சோழிகள் பிணி பால் பாக்கியம், மருந்து பிணி பால் பாக்கியம், பெண்களால் செல்வம் சேரும் என்றும் உறவினர்களின் வருகை அதிகரிக்கும் என்றும் நன்மைகள் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் துணை நிற்க வேண்டும் என்றும் முருகப்பெருமானின் வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் பொருளாக கூறப்படுகிறது. அதுவே இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நினைத்த காரியம் தாமதமாக நடக்கும் என்றும் வெளியே சென்றவர்கள் காணாமல் போனவர்கள் யாராவது இருந்தார்கள் என்று உங்களை பார்க்க வந்து சோழி உருட்டி கேட்கிறார்கள் என்றால் ஒரு வருட காலம் ஆகும் அவர்கள் திரும்பவும் வருவதற்கு. வெற்றி வழக்குகள் தாமதமாக ஆகக்கூடியதாக இருக்கும். நினைத்த எல்லா காரியங்களுக்கும் தாமத வெற்றி கிடைக்கும். அதற்கு வெங்கடாஜலபதியை வழிபட்டு வந்தால் தாமதங்கள் விலகி நன்மைகள் நடக்கும். இன்று நாம் இந்த பதிவில் ஒரு சோழி நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் இரண்டு சோழிகள் நிமிர்ந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.